சேலத்தில் நடைபெற்று வரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாடு இன்றுடன் நிறைவு பெறும் நிலையில் நகரின் முக்கிய சாலைகள் வழியாக செம்படை பேரணி நடைபெற்றது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் குமரேசன். குமரேசன், விவரங்கள்.
அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி ஆறாவது மாநில மாநாடு கடந்த பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தன்று தொடங்கியது. கொடியேற்ற நிகழ்ச்சியுடன் இந்த மாநாடு தொடங்கியது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் அதாவது மாநில பிரதிநிதிகள் மட்டுமல்லாமல் அகில இந்திய அளவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்கள் பெரும்பாலும் இதில் பங்கேற்றார்கள். குறிப்பாக டி ராஜா, அதே போல அமர்ஜித் கவுர், கே நாராயணா, ஆனி ராஜா உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்று இந்த கூட்டத்தில் பல்வேறு விவாதங்கள் நடைபெற்றது. குறிப்பாக ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக பல்வேறு தீர்மானங்களும், அதே போல பாஜகவின் ஜனநாயக விரோத போக்கினை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்த பல்வேறு விவாதங்களும் இந்த கூட்டத்தில் நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் இரண்டாவது நாளான பதினாறாம் தேதி அதாவது வெல்க ஜனநாயகம் என்ற தலைப்பில் எழுச்சி மாநாடு நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அதே போல தோழமை கட்சியில் சேர்ந்த தலைவர்களும் பங்கேற்று ஒன்றிய அரசை எதிர்கொள்வது குறித்து சிறப்புரையாற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக மக்கள் விரோத ஒன்றிய ஜனநாயக பாரதிய ஜனதா கட்சி அரசின் மக்கள் விரோத போக்கு, தொழிலாளர் விரோத போக்கு, பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்கும் அந்த விரோத போக்கு, விவசாயிகளுக்கு எதிரான விரோத போக்கை கண்டித்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அது மட்டுமல்லாமல் வாக்கு திருட்டு, அதாவது தேர்தல் ஆணையத்தையே தங்கள் கை கைக்குள் போட்டுக்கொண்டு வாக்கு திருட்டு மற்றும் வாக்காளர் பட்டியலில் நடைபெறும் தில்லுமுழுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை எப்படி நாம் எதிர்கொள்வது என்பது குறித்த விவாதங்களும் நடைபெற்றது. நான்காவது நாளான இன்று செம்படை, அதாவது இந்த கட்சியின் செம்படை வீரர்கள் பங்கேற்ற பேரணி நடைபெற்றது. அதாவது பிரபாத் தியேட்டர், குகை பகுதியில் உள்ள பிரபாத் தியேட்டர் பெரியார் வளைவில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரம் அந்த குகை பகுதியில் இந்த பேரணி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தற்போது சேலம் போஸ் மைதானத்தில் இந்த கட்சியின் பொதுக்கூட்டம், மாபெரும் பொதுக்கூட்டம் தற்போது நடைபெற இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இந்த கட்சியின் அதாவது மாநில செயலாளர் முத்தரசன் அவர்களின் பதவி காலம் நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து புதிதாக மாநில செயலாளர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த விவாதம் என்பது இன்று நடைபெற்றது. இந்த விவாதத்தில் ஒரு முடிவு எட்டப்படவில்லை. குறிப்பாக முத்தரசன் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவர் தேர்வு செய்யப்பட்டார். அவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு, அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டா இருபத்தி இரண்டாம் ஆண்டு என்று மூன்று முறை அவர் தேர்வு செய்யப்பட்டு இதுவரை இந்த மாநில செயலாளராக சிறப்பாக பணியாற்றி வந்த நிலையில்தான் இன்று அவருடைய பதவி காலம் நிறைவு பெற்று வேறொரு செயலாளரை தேர்வதற்கான அந்த விவாதம் நடைபெற்றது. அந்த விவாதம் முற்றிலுமாக முடிவடையாத நிலையில் இந்த தற்போது அந்த தேர்வு என்பது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த என்றைக்கு நடைபெறும் என்பது இன்று இரவு அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் பொதுக்கூட்டம் என்பது தற்போது தொடங்கி இருக்கின்றது. அதாவது மாநில செயலாளர் முத்தரசன் தலைமையில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகின்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் அகில இந்திய தலைவர் டி ராஜா, அதே போல அகில இந்திய தலைவர்கள் அமர்ஜித் கவுர், கே நாராயணா, ஆனி ராஜா, வெங்கடாஜலம், மு வீரபாண்டியன் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் உரையாற்ற இருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.